ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். ஸ்ரீபாகவதம் பார்த்துட்டு வரோம். போன பதிவில் நம்ம அம்பரீஷன் பக்தன் அம்பரீஷன் வந்து அம்பரீஷனை வந்து பகவான் வந்து ஸ்ரீ சக்கரத்தால் காப்பாற்றின கதையை பார்த்தோம். இப்போ வந்து ஸ்ரீராம சரித்திரம், ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. அடுத்து சுகமுனிவருக்கு பரிஷிக்தர் பகவான் ராம அவதார வரலாற்றின உரைக்கலானார். இஷ்வாகு குலத்தில் தோன்றிய தசரதனுக்கு பல மனைவியர்கள் இருந்தும் மூன்று பட்ட மகிழ்ச்சிகளும் இருந்தன. ஆனால் புத்திர பேர் கிடையாது. நம்ம இதை வந்து சுருக்கமாக தான் பார்க்குறோம். எனவே தசரதன் கலைக்கோட்டு மாமுனிவரை கொண்டு புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய சொல்றாரு. யாக அக்னியில் தோன்றிய புருஷன் ஒரு பாயாச கலசத்தை கொண்டு வந்து கொடுக்க தசரன் அதிலிருந்த பாயசத்தை தன் மனைவியர் மூவருக்குமா பகிர்ந்து கொடுக்கிறாரு. கௌசல்யே ஸ்ரீராமனையும், கைகேயி பரதனையும், சுமித்ரைய லக்ஷ்மணையும், சத்ருகன் என்ற இருவரையும் பெற்றெடுத்தனர். குருகுலத்தில் வித்தைகள் கற்று முடித்தனர் நால்வரும். ஒரு நாள் விஸ்வாமித்திரர் தசரனிடம் வந்து தன் யாக சம்ரக்ஷணத்திலும் ராமர் லக்ஷ்மணர்களை அனுப்புமாறு கேட்க குலகுரு வசிஷ்டர் அறிவுரை ஏற்று மக்கள் இருவரையும் அனுப்பி வைத்தார். ராம லக்ஷ்மணர் வழியில் கண்ட தாடகி என்ற அரக்கியை கொன்று யாகசாலைக்கு இடையூறு செய்த சுபாகு மாரிசன் இருவர்கள் மீதும் பானம் கொடுக்க சுபாகு கொல்லப்பட்டான். மாரிசன் ஓடி ஒளிந்து கொண்டான். ராம லக்ஷ்மணர்களுடன் விஸ்வாமித்திரர் மிதிலையை பயணமாக வழியில் சாபத்தால் கல்லாகி கிடந்த அகலியை ராமன் சாப விமோசனம் கொடுத்தார். அவளை தன் அவளுடைய கணவராகிய கௌ கௌதம முனிவரிடம் ஒப்படைத்து மிதிலையை அடைந்தார். அங்கு சிவதனுசுவை முறித்து ராமன் சீதையை மணம் புரிந்தான். பின்னர் மூன்று தம்பிமார்கள் திருமணம் நடைபெற அனைவரும் அயோத்திக்கு பயணமாக வழியில் பரசுராமரின் கர்வத்தை அடக்கி வெற்றி கொண்டார் srirama. நாடு திரும்பிய பின் தசரதர் ஸ்ரீராமனுக்கு முடிசூட்ட விழாவில் கைகேயி முன்பு கணவன் தனக்களித்த வரங்களில் ஒன்றின் மூலம் ராமன் வனவாசம் செய்யவும், இரண்டாவது வரத்தின் மூலம் பரதன் நாடாளவும் வரம் பெற்றார். ராமன் வனவாசம் புறப்படுகையில் லக்ஷ்மணர் சீதை இருவரும் பின்தொடர காடடைந்து குகனின் தோழமையால் கங்கையை கடந்து பஞ்சவடியில் தங்கியிருந்த போது சூர்பனகை லக்ஷ்மணனுக்கு அங்கபங்கம் செய்தான். அவளுக்கு உதவியாக வந்த கருணாதியை போரில் வதம் செய்தார் ராமன். ஒரு நாள் தப்பி ஓடிய மாரிசன் பொன்மான் வடிவம் கொண்டு அங்கு வர அம்மானை வேண்டி சீதைக்காக அதை பிடிக்க ரா சென்றான் ராமன். அதை பிடிக்க முடியாமல் அதன் மீது பானமெய்ய அது ராமா லக்ஷ்மணா என்று கத்தி உயிரை விட்டது. அதை கேட்ட லக்ஷ்மணனை ராமர் சீதை ராமரிடம் சீதை அனுப்ப அந்நேரத்தில் ராவணன் மாயத்துறவி வேடத்தில் வந்து அவளை இலங்கைக்கு தூக்கச் சென்றான். ராம லக்ஷ்மணன் சீதையை காணாமல் அவளை தேடி வருகையில் ஹனுமார் சுக்ரீவர் ஆகியோரை கண்டு சுக்ரீவனுக்கு மகுடம் சூட்டிட அவன் தோழமையால் சீதையை தேட வானரங்கள் நாலா திசைகளும் அனுப்பப்பட்டனர். அனுமாரோடு தென் திசை கிளம்பி அனுமான் மட்டும் கடலை தாண்டி இலங்கையை அடைந்து சீதையை கண்டு ராமர் கொடுத்த கணையாழை தந்து அவள் தந்த சூடாமணி பெற்று ராமரிடம் வந்து திரும்பி செய்தியை கேட்க ராமர் ராவணன் போர் நடந்து இறுதியில் ராவணன் கொல்லப்பட்டான். இதுதான் நம்ம ராமாயண கதையோட சுருக்கம். சுபத்திரையோட திருமணம் அடுத்தது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.